Hello guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டாப் அப் தான் பண்ணியிருக்கோம். எல்லோரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருப்பீங்க, என்னடா ஒரு வீடியோ போடலை, டாப் அப்பு போட்டுட்டேன் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணிங்க, அதுக்கு ரொம்ப thanks. நான் சப்போர்ட் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டுன்னா நான் உங்களுக்கு ஒரு கேக் வெட்டி ஒரு வீடியோஸ் போடுவேன். இப்போ நம்ம எவ்வளோ வளர்த்து தான் ஸ்பின் போட போகிறோம். எத்தனைனா நம்ம ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சு பாருங்கள், ஒன்றுமே கிடைக்காது கைஸ். எனக்கெலாம் வருத்தமாகிட்டு, என்னடா ரொம்ப நாள் கழிச்சு போட்டிருக்கோம் பார்த்தா ஒன்றுமே கிடைக்காம இருந்து. பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பின்னு டக்கு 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 எந்தனடா ஒன்று கூட கிடைக்கலடா. எப்போ ஒன்று கூட கிடைக்கல. வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் பேசுவேன். அப்படி இப்படி இது சர்வர் மாற்றிட்டு கிளியர் கட்சி கொடுவோம். என்ன கொடுக்கலாம்? 1, 2, 3, 4, அவ்வளோதான் கைஸ். இப்போ நேராக போய் இது ஸ்பின் போர்டில் போய் இதுக்குள்ளே இருக்க போகிறேன். கொஞ்சம் மறந்துட்டேன் கைஸ். ஸ்பின்னு போல போவோம். கைஸ், எனக்கு ஒரு ஐடியா. நம்ம கன்று ஏகேக்குள்ளே எவ்வளோக்குள்ளதெல்லாம் நம்ம அன்எக்யூப் பண்ணிடுவோம். ஏகேக்கு ஒரு ஸ்கின்னுக்கு அன்எக்யூப்பு. அப்புறம் ஸ்கேருக்கு இருக்கோ தெரில. இருக்குது, ஆமாம் ஸ்கேருக்கு இருக்குது, யூஎம்பிக்கு இருக்குது, ஹெச்எம்பேட்டு எங்கே இருக்குது? இந்தா இருக்குது, இந்தா இருக்குது. ஹெச்எம்பேட்டு கீழே கீழே ஸ்கேரு. திரும்பி கீழே போனேன். மேலே இருக்குது, மேலே இருக்குது, மேலே மேலே மேலே, அங்கே இல்லை, அதுக்கு மேலே. ஹெச்எம்பேட்டு அன்னைக்கு நானே எவ்வளோ ட்ரை பண்ணுவேன் பாருங்கள். நேராக போய் ஸ்பின்னோடுக்குள்ளே போகணும். அப்படியே அப்படியே ஒரு ஸ்பின்னு கொள்றாயில் ஒன்றும் கிடைக்கல. ரெண்டாவது ஸ்பின்னு ஒன்றும் கிடைக்கல. விளங்காத கொரியனா ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கான். போய் கிளியர் கட்சி 1, 2, 3, 4, அவ்வளோதான். அப்போ இது ரிப்போர்ட் கொடுத்துட்டு நேராக ஸ்பின்னு கூட உள்ளே போகணும். கைஸ், அப்புறம் நீங்கள் இந்த வீடியோ முடிச்ச லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Bye bye. சரி கைஸ், இந்த அடியே ஸ்பின் போடு, ஸ்பின் போடு, போட்டு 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 போட்டு. ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்க. ஸ்பின்னு போடு. இந்த இதில் ஸ்பின்னு போட்டால் பார்க்கேன். சரி, சர்வர் மாற்றிட்டு ஸ்பின்னு போடு. தொடு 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 தொடு. ஏதோ ஒன்று கிடைக்குமா? வாங்க, கிளியர் வச்சு கொடுப்போம். இது மேட்ச் முடியாது ஒன்று பண்ணுவோம் பாருங்க. கேட்ரு எந்த கேட்ரு யூஸ் பண்ணல, இது காமிக்க மாட்டேங்குது. என்னடா டைமண்ட்? இப்போ தான் காமிச்சு. இது யூஸ் பண்ணதில்ல, இது யூஸ் பண்ணியிருக்கேன். இது யூஸ் பண்ணதில்லை. ஒன்றாவது இதில் லெவலில் இருக்குது, அதனால இது வைக்கும். எங்கே ஐயோ அதுக்குள்ளே போயிட்டுருக்கேன். காஸ்டியூமில் எங்கே இருக்குது?
அந்த இருக்குது. தொடு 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 தொடு. நானும் எவ்வளோ பண்ணி தான் பார்த்தேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. கிளியர் கட்சி 1 2 3 4. இப்போ நேராக ஸ்பின்னோட போவோம் வாங்க. தொடு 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 தொடு. இப்போ என்ன பண்ணிக்கானாலு போ போ. தொடு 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 கிட்ட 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 கிட்ட. 1. ஐயோ ஐயோ, என்னையா ஒரு போன் ஃபயரு டைமண்ட் வச்சு என்னையா இது இப்படி தொடு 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 தொடு. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு கைஸ். என்னங்க இப்போ சொல்லுவோம், பண்ணி தான் பாருங்க. அப்புறம் நானும் தொட்டுட்டே இருக்க போது எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. என்னடா அந்த ஃபிஸ்ட்டு ஸ்கின்னே என்கிட்ட இல்லை, அதனால் ஃபிஸ்ட்டில் சுற்றலாம் போய் சுற்றினேன். தொடு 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 தொடு. ஃபிஸ்ட்டாக கொடுங்கடா. எவ்வளோ டைம் வேணும்? 9. என்ன இருக்குது? யோ யோ, பேக்கு போய் கிடைக்கியா? யோ, ஃபிஸ்ட்டுக்கு வந்து எதிர்பார்த்தோன்னா பேக்கு போகுது. வேண்டாம் தோணுச்சு. அதனால் நான் திரும்பியும் இதுக்கு போட்டேன், ஃபிஸ்ட்டுக்கு. ஃபிஸ்ட்டு கிடச்சா நல்லதாக இருக்கா, நல்லா இருக்குது ஃபிஸ்ட்டு, அதனால தான் போட்டேன். தொடு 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 தொடு. ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்கு நான் ஃபிஸ்ட்டு கூட வேண்டாம், இது வேறு கொடுங்க, அந்த பேனு அது வேறு நல்லா தான் இருக்குது, கொடுங்கய்யா ப்ளீஸ் ப்ளீஸ். தொடு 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 தொடு. ஸ்பின்னு. என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், கிடைக்கும்? ஃபேமஸ் கொடுத்துட்டாங்கய்யா. ஐயோ, இதெல்லாம் உங்கள்கிட்ட இப்போ கேட்டானேயா. ஏதாவது கிளியர் இது இருக்கா பார்க்கலாம். பாக்ஸு பேக்ஸ்க்கு நல்லா தான் இருக்குது. சரி, கிடச்சது தானே வச்சுக்கிடுவோம். 9 டைமே கிடச்சிருக்கா. சரி, எதோ இருக்கா? எப்பா ஒரு பெட்டி தான் கொடுத்துருக்கானோ கைஸ். நான் எவ்வளோ
ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் கைஸ். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.